அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
என் ரெண்டு பொண்ணும் முஸ்லீம்ல மாறிக்கிறாங்க. மாறி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெரிய மாப்பிள்ளை கால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இடுப்பு வரைக்கும் கால் கிடையாது. என் பொண்ணு பிடிச்சி கடை வச்சு அந்த குடும்பத்தை ஓட்டுது. அல்லாஹ்வை நம்பி வரணும், அவங்க நிம்மதி இல்லாத இருக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. என் ரெண்டு பொண்ணுங்களை பார்க்க. என் பெரிய பொண்ணு அஞ்சு வகை தொழுவாள். மூணு மணிக்கு எழுந்திரிச்சு தொழுதுட்டு கடைக்கு வியாபாரத்துக்கு அஞ்சு மணிக்கு கிளம்பி போவோம்.
அப்படியே கஷ்டம் வருதுன்னு கேட்குறீங்க. சகோதரி அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அவங்க அம்மா பேர் சித்ரா, அவங்க கேட்குறாங்க, அவங்க பிள்ளைங்க இஸ்லாத்திற்கு வந்து விட்டதாகவும் ஆனால் அதற்கு பிறகும் அவர்கள் பல்வேறு வகையில் சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்க வீட்டுக்காரருக்கு, அதாவது அவங்க மருமகனுக்கு விபத்துலாம் ஏற்பட்டிருக்குது, பல சிரமங்கள் கஷ்டங்கள்லாம் இருக்கு. அல்லாஹ்வே அவர்கள் நம்பியதற்கு பிறகும் இப்படியான சிரமங்கள் ஏற்படுவது ஏற்புடையதுதானா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலையும் பிற மதத்திற்கு வர வேண்டும், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு பிடிக்கின்ற கருத்துக்களை, சித்தாந்தங்களை ஏற்பார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற மதத்தை, அதனுடைய சித்தாந்தத்தை உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ முஸ்லீமா ஒருவர் இருக்கிறார், அவர் இந்து மதத்தின் கடவுள் கொள்கை கோட்பாடு பிடித்திருந்தால் அந்த மதத்துக்கு போயிருவார். கிறிஸ்தவ மதத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை பார்க்கிறார், அவை அவருக்கு சரி என்று தெரியுமையானால் அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக மாறிவிடுவார். அதுபோல ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்தவரோ இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கை கோட்பாடுகளை பார்க்கிறார், அதனால் கவரப்படும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தின் கருத்தாக்கங்களை ஏற்றுக்கொண்டு விடுகிறார்கள். இப்படி ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாறக்கூடிய நிகழ்வுகள் தமிழகத்திலும் தமிழகத்திற்கு வெளியிலும் உலகளாவிய அளவிலும் எல்லா அதிகமாக இருந்தது. கற்சிலைகளை அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள் நபிகள் நாயகம் காலத்தில் உள்ள மக்காவில் உள்ள மக்கள். அப்படியான அந்த சூழ்நிலையில் நபிகள் நாயகம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை, எந்த கடவுளும் இல்லை, அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் என்று சொன்ன பொழுது அந்த கொள்கையை ஏற்கக்கூடிய மக்கள் மத்தியில் சொன்னார்கள், இந்த கொள்கையை ஏற்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வரும், சிரமங்கள் வரும், கஷ்டங்கள் வரும் என்றுதான் சொன்னார்கள் ஒழிய கஷ்டமே வராது என்று சொல்லி அழைக்கவில்லை. அப்ப எல்லா மதத்தை பின்பற்றக்கூடியவர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும், துன்பம் வரும், அதனால் அவர் அந்த மதத்தை பின்பற்றி கொண்டிருப்பது பொய் என்று ஆகிவிடார். கடவுள் நம்மை சோதிப்பதற்காக, நம்முடைய உறுதிப்பாட்டை பார்ப்பதற்காக இத்தகைய துன்பங்களை தருகிறார். கடவுள் சொல்லுகிறார், வல நபுலு வன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத்.
உங்களை நாம் பசியை கொடுத்து சோதிப்போம். கடவுளின் வார்த்தை, குர்ஆனில் இடம்பெறக்கூடிய வார்த்தை. முஸ்லிம்களை நோக்கி, ஒட்டுமொத்த மனித சமூகத்தை நோக்கி சொல்கிறார், நீ முஸ்லிமா வந்துட்டேங்கிறதுனால உனக்கு துன்பம்லாம் கொடுக்காம இருக்க மாட்டேன், உன்னை பசியை கொண்டு நான் சோதிப்பேன், அச்சத்தை கொடுத்து சோதிப்பேன், பல்வேறு இழப்புகளை ஏற்படுத்தி சோதிப்பேன். ஒபஷ்ஷிரி சாபிரீன், இதில் உறுதியாக இருப்பவர்களுக்கு நபியே நீங்கள் நற்செய்தியை சொல்லுங்கள் என்று குர்ஆன் சொல்லுது. அப்ப இந்த வசனத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எந்த துன்பமும் வராது என்பதற்கெல்லாம் உத்தரவாதம் இல்லை. குர்ஆன் அப்படி எங்கும் சொல்லவில்லை, நபிகள் அவ்வாறு போதிக்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதற்கு பிறகும் அல்லது காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக ஒருவர் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவராக இருந்தாலும் அவருடைய வாழ்விலும் பல்வேறு துன்பங்கள் வரும், சிரமங்கள் வரும். அவற்றை சகித்துக் கொண்டு அவற்றை பொறுமையோடு கடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் தான் அவருடைய நம்பிக்கை அடங்கியிருக்கிறது. இப்ப இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய, கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய சூழ்நிலையிலேயே அவர்களுக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதனால் அவர்கள் அந்த நம்பிக்கையிலிருந்து பின்வாங்கலாமா? ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு மதத்தை நாம நம்புறோம்னா அதை படிச்சு அதனுடைய கருத்து சித்தாந்தத்தை விளங்கி நம்ம நம்பணும். இப்ப இந்து மதத்தில் இருக்கிற ஒருவர் நினைக்கிறார், நான் இதுக்கப்புறம் எனக்கு இந்த மதத்துல எந்த துன்பமும் வரவே கூடாது, ஒரு காய்ச்சல் வந்தா கூட நான் இந்த மதத்தை விட்டு இன்னொரு மதத்துக்கு போயிருவேன் நம்பினார்னா அவர் அந்த மதத்தை சரியா புரிந்து கொள்ளவில்லைன்னு அர்த்தம். அப்ப சிரமங்கள் கஷ்டங்கள் எல்லா மதத்தவர்களுக்கும் பொதுவானது. கடவுள் அப்படிப்பட்ட துன்பங்களை வழங்கி நம்மை சோதித்து பார்க்கிறார். கடவுளின் நம்பிக்கை நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், உறுதிப்பாட்டோடு இருக்கிறோமா என்பதை சோதிப்பதற்காக இறைவனின் புறத்திலிருந்து அனுப்பப்படக்கூடியவைகள் தான் இந்த துன்பங்கள். இதுதான் அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி.